வகையில நீங்க எல்லாம் ஒரு ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க எல்லாருடைய லைஃப்லயும். ட்ரையாங்கிள் பார்க்கறதுக்கு ஈஸியா தெரியும், அதுல நிறைய அடங்கியிருக்கு. மொத்தம் எல்லாம் 3 ட்ரையாங்கிள் பார்டர், 2 மேல வரும், உங்களுக்கு மேல ஒரு கோல் இருக்கும். அது மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. பார்டர் லைன் வந்து என்ன வச்சுக்கணும்னா நாலேஜ். நிறைய நமக்கு நாலேஜ் வேணும். அதாவது எல்லா விதத்துலயும் சயின்ஸை பத்தி, ஸ்போர்ட்ஸை பற்றி, அரசியலை பற்றி, அரசாங்கத்தை பற்றி எல்லா விதமான நாலேஜையும் நம்ம மாணவர்கள் எப்பவுமே படிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். நீங்க விளையாடும் போது விளையாடுங்க, சிரிக்கும் போது சிரிங்க, என்னவோ பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. ஆனா நாலேஜ்ங்கிறத உங்க கண்ணும் கருத்துமாவே இருக்கணும். நம்ம நாலேஜ் இருந்தாலும் ஒரு சபையில நம்ம நிற்க முடியும். அதுக்கு மொழி வெரி இம்பார்ட்டன்ட். நம்முடைய தாய்மொழி தமிழ். அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஒரு லாங்குவேஜ், உங்களால என்ன மொழியை கத்துக்க முடியுமோ அத்தனை மொழியும் நீங்க கத்துக்கலாம். அதுல வந்து நான் என் பிள்ளைகள் சொல்ற மாதிரி உங்களுக்கு சொல்லுவேன், மொழிகளை கத்துக்கிறதுல யாரும் தயக்கம் காட்ட வேண்டாம். ஏன்னா உலக நாட்டு போட்டி போடும்போது ஆங்கிலம் வேணும், நம்ம இந்தியாவோட போட்டி போடும்போது ஹிந்தி நமக்கு தேவைப்படுது. ஸோ தாய்மொழி தமிழை விட்டுற வேண்டாம் எங்கேயுமே. ஸோ அதே மாதிரி நான் பேஸ் லைன் சொன்ன மாதிரி நல்ல நாலேஜ் எடுத்துக்கோங்க. என்னோட பாத்தீங்கன்னா மேல ஒரு அம்பு நம்ம வளர்றதுக்கு பாத்தீங்கன்னா மேல மாதிரி எடுத்துக்கணும். அதுல பாத்தீங்கன்னா ஆட்டிடியூட், பிஹேவியர், அது நிறைய அடங்கும். ஆட்டிடியூட்னா பாத்தீங்கன்னா மாணவர்கள் வந்து எப்படியெல்லாம் உங்க கனவு நிறைவேற்றுறதுக்காக உங்க பெற்றோர்கள் உங்களுக்கு பாடுபடுறாங்களோ அதே ஈக்குவல் பங்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் குடும்பத்துக்கு பாடுபடுவாங்க. உங்களுக்கு 40 ஒரு கிளாஸ் ரூம் 40 குழந்தைகள் இருந்தீங்கன்னா 40 குழந்தைகள் உங்களுக்கு குழந்தைகள் தான். இப்ப நம்ம HM Subbaiyan sir சொன்னாங்க, 4 பள்ளிகள் பங்கு பெறுறோம், 4 பள்ளிகளும் ஒரு தாய் பிள்ளைகள் உணர்வு. நான் நிறைய இடத்துல சொல்லும் போது கூட ஒவ்வொரு 10 பேர் சேர்ந்தா ஒரு தாய் பிள்ளைகள் உணர்வோடு நம்ம இருந்துட்டோம்னா பிரச்சனையே இல்லை அப்படிம்பாங்க. சோ அப்படி இருக்கிற உணர்வை நம்ம வளர்த்துக்கணும். இனி உள்ள காலத்துல வளர்க்க வளர்க்கலாம் உலக நாடுகள் மத்தியில நம்ம ஒரு நட்புறவோட பங்கு பெற முடியும். சோ அது மாதிரி ஆட்டிடியூடை நீங்க வளர்த்துக்கணும். ஆட்டிடியூட் ஒண்ணுமே இல்லை, உங்க ஆசிரியர் சொல்றதையும் அப்பா அம்மா சொல்றதையும் நீங்க நினைக்கிறது நினைச்சு நடந்தாலே ஆட்டிடியூட் நமக்கு நல்லா வந்துடும். அதே மாதிரி ஸ்கில், இந்த பக்கம் ஒரு லைன் இருக்கு ஸ்கில். எந்த ஸ்டேஜ்ல ஒரு தயங்கக்கூடாது, தயக்கமே காமிக்க கூடாது. தயங்குறதுனால நம்முடைய வார்த்தைகள் வெளியே வர தயங்கிறோம். ஸோ அதனால நீங்க விளையாட்டு வீரர்கள் எப்பவுமே ஸ்போர்ட்டிவா இருக்கணும். வெற்றி தோல்வி கூடாது. 40 பேர் இருக்கிற கிரவுண்ட்ல நின்னாலே நீங்க வெற்றியாளர்கள் தான். ஜெயிக்கிறது நம்ம சட்டத்துல வகுத்து கொடுக்குறாங்க, ஜெயிக்க வைக்கிறாங்க, 40 பேரும் வெற்றியாளர்கள் தான். ஏன்னா நீங்க ஓடுறீங்கல்ல. சோ அதனால அந்த வெற்றியாளர்கள் தன்மை நம்ம கலந்துக்கணும். எங்க கோச் எங்க சாப்பிட்டு சொல்லி தரது, விளையாட்டு வீரர்கள் எப்பவுமே ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும், ஒரு லீடர்ஷிப் எடுத்துக்கணும், ஒரு நல்ல தரம் வாய்ந்த ஸ்மைல், எல்லாரோடையும் ஒரு அன்பா பழகுற ஒரு நல்ல பண்பை வளர்த்துக்கணும் அப்படிம்பாங்க. சோ அந்த பண்பை வளர்த்தா மட்டும்தான் நம்ம வந்து தேசிய லெவல்ல இல்ல உலக லெவல்ல நம்ம எங்க நினைக்கிறோமோ நம்ம ரீச் ஆக முடியும். சோ அதனால நமக்கு வந்து இந்த ஸ்கில் எதுக்காக கொண்டு போறோம்னா, ஒரு படிச்சிட்டீங்க, விளையாட்டுல வெற்றி பெற்றுட்டீங்க, நாளைக்கு என்ன பாருங்க பெரிய அறிஞர்கள் மத்தியில நம்ம பேச வரோம், தைரியமா நம்ம கருத்தை, நியாயமான கருத்தை தைரியமா சொல்ல வந்துடணும். சோ அது மாதிரி விளையாட்டு வீரர்களும் சரி, உங்க சக நண்பர்களும் சரி, பள்ளி தோழர்களும் சரி, எல்லோருக்குமே அந்த ஸ்கில் வளர்க்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் நீங்க வளர்த்துக்கணும். அதுக்கு மேல இந்த 3 வளர்ந்த பிறகு ஒண்ணு இருக்கு, என்னன்னா கீழே என்ன சொன்னாங்க? நாலேஜ், ஆட்டிடியூட், ஸ்கில் மூணு வந்துச்சு. மேல ஒண்ணு இருக்கும். அதுல நமக்கு ஒரு உருண்டை, ஒரு கோல், நமக்கான ஒரு கோல் இருக்கணும். அந்த கோல் சில பிள்ளைகளுக்கு பை பர்த் பிறக்கும் இருந்தே உருவாக்கப்படும். சில குழந்தைகள் ஆசிரியர் மூலமா அப்பா மேல உருவாக்கப்படுவாங்க. சில குழந்தைகள் நாம 10 பேரை பார்த்து நாம கத்துக்கிட்டு உருவாகுவோம். அதனால அந்த கோல் என்ன ஆகணும். நீங்க வந்து ஒரு விளையாட்டு வீரர் ஆகிட்டீங்க, நல்ல அழகான ஆரோக்கியம் வச்சுட்டீங்க. நம்ம இந்த சமூகத்துல ஒரு அரசாங்கத்திலேயோ இல்ல தொழில் துறையிலேயோ இல்ல பொலிட்டிக்கலையோ ஒரு நல்ல பதவிக்கு வரணும்னா நமக்கு நல்ல ஒரு கோல் வேணும். அந்த கோல் தான் ஐஏஎஸ் ஆகிறது, ஐபிஎஸ் ஆகிறது, ஐஆர்எஸ் ஆகிறது. நம்ம இந்தியாவுல என்னென்ன பதவிகள் உயர்ந்த பதவி இருக்கு அதை தான் நம்ம வைக்கணும். அதுதான் வள்ளுவர் சொன்னாரு, உள்ளவரெல்லாம் உயர் உள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீர்து. நம்ம என்ன வந்து எப்பவுமே உயர்ந்ததாக நினைக்கணும். அது நடக்குது நடக்கல அது கவலைப்படக்கூடாது. நீங்க தான் ஒரு பிளான் வச்சிருக்கிறீங்களே, அந்த கோல் வச்சுக்கலாம், நிச்சயம் நடக்கும். அதே மாதிரிதான் நம்முடைய எண்ணங்களை திருவள்ளுவர் எப்படிலாம் சொல்லியிருக்காரு பாருங்க. நம்ம 2000 ஆண்டுகள் நம்ம இப்பவுமே பாருங்க, நேற்று சொன்னது நம்ம ஆசிரியர் மட்டும் சொல்றதெல்லாம் மறந்துடுறோம். அவர் 2000 ஆண்டுக்கு முன்னாடியே 1000 ஒவ்வொரு வரியிலும் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்டு அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. எத்தனை பேர் என்ன பேசினாலும் எது உங்களுக்கு எடுக்கிற உங்க மனசுல தோணுதோ அதை மட்டும் நீங்க எடுக்கணும். ஈவன் சாதாரணமே என் அனுபவத்தை சொன்னா கூட உங்களுக்குன்னு ஒரு கோல் வச்சிருப்பீங்க, உங்களுக்கு உள்ளதை மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். சோ அதை எடுத்துக்கிறத யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்? அப்பா அம்மா டிஸ்கஸ் பண்ணணும். வீட்டுல போயிட்டு பாசிட்டிவா டிஸ்கஸ் பண்ணணும். அதே.